வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து Jarvi ரெட் கோவா. அதாவது இது வந்து கூஜா, நம்ம கூஜா கொய்யா நம்மகிட்ட இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய நீங்கள் கேட்பீங்களா. கூஜா கொய்யா பழைய நாட்டு கொய்யா மாதிரி இருக்கும். அதே ஷேப் தான். பட் என்னென்னா இது வந்து காய் ரொம்ப பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட முந்நூறு கிராமுக்கு மேலே வரும். அந்த மாதிரி உள்ள ஒரு பெரிய ரகம் தான் இந்த இது ஜார்வி கொய்யா. இது உள்ளே வந்து நல்ல திக்கு ரெட்டாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், காய் பார்த்தீங்களா, நிறைய காய்க்கும். அந்த ஷேப்பு வந்து கூஜா ஷேப்லேயே தான் வரும். எல்லாம் பிஞ்சு காய்கள். இனி வந்து இதில் வந்து சீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கம்மியாக இருக்கும். அஞ்சு சீடு, அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி சீடு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் இது சீட்லெஸ்ன்னு கூட சொல்லலாம். ஆனால் சீடு கண்டிப்பாக இருக்கும். இது நம்ம இந்தியாவில் உள்ளது தான். ஜார்வி கொய்யானோட இது வெளிநாட்டு கொய்யான்னு நினைக்கிறேன். ஆனால் நல்ல டேஸ்ட்டு, அதிக சுவை உள்ள ஒரு இனிப்புத்தன்மை உள்ளது தான் இந்த கூஜா கொய்யா. இதை தான் நம்ம ஜார்வி கோவா அப்படின்னு, ஜார்வி ரெட் டைமண்ட் கோவா அப்படின்வாங்க. இந்த பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபீட்டு அந்த மாதிரி இருக்கும். ஃபோர் ஃபீட்டு ஹைட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரகம் தான் இது. ஸோ இந்த மாதிரி பிளான்ட் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.